Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சக்கரவள்ளி கிழங்குல தான் நம்ம இன்றைக்கி கட்லெட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ கட்லெட்டு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி கட்லெட்டு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். கட்லெட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வந்து இன்றைக்கி நான் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லித்தழை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், தேவையான அளவு பிரெட் கேம்ஸ், தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு, கடலை மாவு 2 டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு வந்து அதிகமாக நான் வீட்டில் சேர்க்க மாட்டேன். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு தான் நம்ம இன்றைக்கி கட்லெட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ சக்கரவள்ளி கிழங்கை நம்ம 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க சக்கரவள்ளி கிழங்கை. பாருங்கள், நல்லா சக்கரவள்ளி கிழங்கை அப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், மல்லித்தழை சேர்த்துக்கலாம், கரம் மசாலா சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ரொம்ப சேர்க்காதீங்க. பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க.
இப்படி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, சில பேர் இதில் மைதா மாவு சேர்க்குறாங்க. மைதா மாவு நீங்கள் சேர்க்காதீங்க, அதிகமாக சேர்த்து சாப்பிடாதீங்க. மைதா மாவு உடலுக்கு நல்லது கிடையாது. அதனால் நான் 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கட்லெட்டாக இருக்கிற மாவு எல்லாத்தையும் இப்படி இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட்லெட் ஷேப்பில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். யாரெல்லாம் இப்படி நீங்கள் சக்கரவள்ளி கிழங்குல நீங்கள் கட்லெட் சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிற மாவு எல்லாத்தையும் இப்படி நம்ம கட்லெட் ஷேப்பில் எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ எல்லா கட்லெட்டும் தட்டி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், கட்லெட்டை பொரித்து எடுக்கிறதுக்கு இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சாச்சு, கேஸ் பற்ற வச்சாச்சு. தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரித்து எடுக்கிறதுக்கு, கட்லெட்டை பொரித்து எடுக்கிறதுக்கு நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம ப்ரெட் கேம்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஒரு தட்டில் தட்டி வச்சுக்கலாம். இப்படி ஒரு தட்டில் தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை இப்படி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு கட்லெட்டை எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா அப்படி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கட்லெட்டை எடுத்து இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கட்லெட் இப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி கார்ன்ஃப்ளவரில் முக்கிட்டு ப்ரெட் கேம்ஸில் இப்படி பாருங்கள் இப்படி செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா கட்லெட்டையும் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு இப்படி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கட்லெட் எடுத்துக்கோங்க. அப்படியே கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் கேம்ஸ் வச்சுருக்கோம்ல, அதில் இப்படி மாற்றி மாற்றி புரட்டிக்கோங்க. நம்ம இப்படி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா கட்லெட்டையுமே இப்படி இந்த மாதிரி யாரெல்லாம் கட்லெட் செஞ்சுருக்காங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து எப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் தெரியல அப்படின்னா என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ப்ரெட்லேயும் செய்யலாம், நம்ம ரஸ்க்குலேயும் செய்யலாம். நான் ரெண்டு விதமாகவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம மாற்றி போட்டுக்கலாம் ஒவ்வொன்றையா. எல்லாத்தையும் மாற்றி போட்டாச்சு. இந்த மாதிரிலாம் என்னுடைய வீடியோ இங்கே பாருங்கள், கட்லெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இருக்கு பாருங்கள். நம்ம ஒவ்வொன்றா மாற்றி போட்டுக்கலாம்.
அதையும் இப்படி மாற்றி போட்டுக்கலாம். இருக்கிற எல்லா கட்லெட்டையும் அப்படியே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான கட்லெட்டை பாருங்கள். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிற எல்லா கட்லெட்டையும் இப்படி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.